அரசாங்கத்திற்கு எதிரான சக்திகளை இல்லாமல் செய்வதற்காக ஜேவிபியினால் பாதாள குழுக்கள் பயன்படுத்தப்படுகின்றதா என்ற சந்தேகங்கள் எழுவதாக sri Lanka பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இதேவேளை துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்ட டேன் பிரியசாத் என்பவர் தற்போதைய அரசாங்கத்திற்கு எதிரான செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்தவர் என்றும் இதனால் இவரின் மரணம் சந்தேகத்திற்கிடமானது என்றும் அந்த கட்சி குறிப்பிட்டுள்ளது. பத்தரமுலையில் உள்ள sri Lanka பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் உரையாற்றிய அந்த கட்சியின் பொதுச் செயலாளரான சட்டத்தரணி சாகர காரியவசம்,
ඉතින් මේ ඩෑන් ප්‍රියසාද් මහතාගේ ඝාතනය ඉතාම සැකසහිත ඝාතනයක් බවට පත් වෙනවා. ඒ සැකසහිත වීමට ප්‍රධාන කාරණා තුනක් අපි දකිනවා. පළවෙනි කාරණය තමයි ඩෑන් ප්‍රියසාද් මහතාව ඇත්ත වශයෙන්ම දෙවරක් ඝාතනය කරනවා. එතුමා මිය යන්න කලින්ම එතුමා මියගිය බවට ප්‍රකාශයක් නිකුත් කරනවා. මේ ඩෑන් ප්‍රියසාද් මහතා මිය යෑමත් සමග මේ ජනතා විමුක්ති පෙරමුණට දිගින් දිගටම සහයෝගය දක්වපු සමාජ මාධ්‍ය Facebook පිටු තුලින් සමාජ මාධ්‍ය තුලින් කලින් සූදානමක් තිබිච්ච ආකාරයට ඩෑන් ප්‍රියසාද් මහතාට පහර දීමට, ඔහු ඔහුට පහර එල්ල කිරීමට, ඔහුගේ චරිතය ඝාතනය කිරීමට ඉතාම බොළඳ උත්සාහයක් දරනවා. තුන්වෙනි කාරණය තමයි ඡන්දයට පළාත් පාලන ඡන්ද විමසීමට දින කීපයක් තිබියදී ප්‍රධාන විරුද්ධ පක්ෂයක අපේක්ෂකයෙකුගේ මිය යාම සම්බන්ධයෙන් මේ වනතෙක් ආණ්ඩුව කිසිම වචනයක් ප්‍රකාශ නොකිරීම. මේ කියන කාරණා තුනම ගත්තහම මේ මරණය ඉතාම සැකසහිත මරණයක් කියලා තමයි අපිට කියන්න තියෙන්නේ.
டேன் பிரியசாத் sri Lanka பொதுஜன பெரமுனவின் உள்ளூராட்சி வேட்பாளராக இருந்தார். அதேபோன்று இவர் ஊழல் மோசடிகளுக்கு எதிரான சமூக செயற்பாட்டாளராக பிரபலமாக இருந்த நபர் ஆவார். இவரின் கொலை சந்தேகத்திற்கிடமானதாக உள்ளது. இந்த சந்தேகத்திற்கு சில காரணங்கள் உள்ளன. இவர் இறப்பதற்கு முன்னரே உயிரிழந்து விட்டார் என்று அறிவிக்கப்பட்டது அவரின் மரணத்தை எதிர்பார்த்திருந்ததை போன்றே இருந்துள்ளது. அதே போன்று முன் ஏற்பாடுகளுடன் இருந்ததை போன்று சமூக வலைதளங்களில் அவரின் மரணம் தொடர்பில் கூறப்பட்டுள்ளது. அதே போன்று உள்ளூராட்சி தேர்தலுக்கு சில தினங்களுக்கு முன்னர் எதிர்த்தரப்பு வேட்பாளர் ஒருவர் உயிரிழந்துள்ள சம்பவம் தொடர்பில் அரசாங்கம் ஒரு வசனமேனும் கூறாமல் இருக்கின்றது.
இந்த விடயங்களை பார்க்கும் போது அவரின் மரணம் சந்தேகத்திற்கிடமானதாகவே இருக்கின்றது. டேன் பிரியசாத் இலங்கை வரலாற்றில் மிகவும் பெரிய மோசடியான ஜேவிபியின் கொள்கலன் திருட்டு தொடர்பில் முறைப்பாடு செய்தவர்களில் ஒருவராவார். வெளிப்படையாக அச்சமின்றி கதைத்தவராவார். இதனால் இவரின் கொலைக்கு பின்னால் இருந்தவர்கள் யார் என்ற சந்தேகங்கள் மக்களுக்கும் எமக்கும் உள்ளது. திடீரென பாதாள குழுவின் தலைவர் ஒருவருடையது என்று கூறப்படும் குரல் பதிவொன்று வெளியாகியுள்ளது. இது உண்மையானதா இல்லையா என்று தெரியவில்லை. ஆனால் செய்திகளில் இந்த குரல் பதிவு வெளியாகியுள்ளது. அதில் குறிப்பிட்ட பாதாள குழு தலைவர் கூற முயற்சிப்பதானது ஜேவிபிக்கு எதிராக செயற்படுவது தவறானது என்பது போன்றே உள்ளது. இதனால் பாதாள குழுக்கள் ஜேவிபிக்கு எதிரான சக்திகளை ஒடுக்குவதற்காக பயன்படுத்தப்படுகின்றதா என்ற சந்தேகங்கள் எழுகின்றன. இது ஆபத்தானது. நாட்டின் தேசிய பாதுகாப்பு வீழ்ச்சி அடைந்துள்ளது. சாதாரண பிரஜைகளின் உயிரை பாதுகாக்கும் உரிமையை இல்லாமல் செய்யும் நிலைக்கு நாடு தள்ளப்பட்டுள்ளது என்றார்.